Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் பேசும் அரசியலால் திமுகவிற்கு தான் ஆபத்து, பாஜகவிற்கு அல்ல என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாதிப்பு தான், ஏன்னா அவங்க தானே கொண்டு வந்தாங்க. இதனால திமுகவுக்கு எதுவும் பாதிப்பு இல்லை. அது விஜய் வந்து ஒரு போல்டாக அந்த இடத்துல பேசுனதே பெரிய விஷயம். ஏன்னா இவ்வளோ பெரிய மக்கள்லாம் திரட்டினதுக்கு அப்புறமும் ஒரு மனுஷன் பயப்படாமல் பேசுகிறாருன்னா அப்போ வந்து என்ன சொல்கிறது, இதை வந்து நம்ம திமுகவை எதிர்க்கிறதா என்றைக்குமே பார்க்கக்கூடாது, பாஜகவை எதிர்க்கிறதா தான் நம்ம பார்க்கணும்.
திமுக கோரிக்கை வலுப்படுத்தான்னு அர்த்தம், பாதிப்பு இல்லை, வலு சேர்க்காங்கன்னு அர்த்தம். நீட்டுன்னு இல்லை, தமிழ்நாட்டு அரசியல் எடுத்தாலே அது bjp விட annamalai தான் பாதிப்பு. annamalai பதறது தான் நீட்டு யார் பேசினாலும் சரி, கல்வியை பற்றி பேசினாலும் சரி, கல்வி தரத்தை பற்றி பேசினா, சுகாதாரத்தை தமிழ்நாட்டை பற்றி பேசினாலே வட மாநிலத்தை விட அதிகமாக bjp விட பயப்படுறத பதறத ஒரே ஆள் annamalai தான். annamalai தான் பெரிய அபயம்.
கிறிஸ்துவ மதங்கள் கிறிஸ்துவ நிறையா அட்டாக் இது பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு bjpயை தான் அவர் அட்டாக் பண்ணி ஆகணும். bjp அட்டாக் பண்ணும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்றது இல்லை, dmkன்ற கணக்கு இல்லை. dmkக்கு பாதிப்பு தான். dmk கிறிஸ்துவ மக்களும் முஸ்லீம் மக்களும் dmkக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
அதாவது annamalai சொல்கிறதுக்கும் அதுக்கும் நான் சம்மந்தம் பற்றி பேசலை. இப்போ விஜய் சார் வந்து சொல்கிறதுக்கும் அதுக்கும் வந்து எதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, dmkக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது.
அவர் வந்து பொதுவாக தானே சொல்லியிருக்காரு. நீட்டு வந்து வந்து பொதுவான இதை தான் கருத்து சொல்லியிருக்காரு. அவர் annamalaiக்கு வந்து அது அறவேக்காடுன்னு சொல்கிறாள், அது மாதிரி அவர் ஒன்றும் அது சும்மா இவர் அவர் போய் எதை சேர்க்கறது? அவர் தான் கோயம்புத்தூரில் ஜெயிப்பேனாரு, ஜெயிக்கல. அதே மாதிரி இப்போ bjpயில் என்ன சொன்னாங்க, நாடாளுமன்றத்தில் 400 பேர் ஜெயிப்போம், காங்கிரஸுக்கு வந்து மேலிட பார்வையாளர் சீட்டு தான் கிடைக்கும்னாங்க. இப்போ என்ன பண்ணுறது? பாஜக கட்சியிலே நாங்கள் அதை வந்து அதை பற்றியே தமிழ்நாட்டில் அதை பற்றியே பொருட்படுத்தலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடத்தை பேசி யார் வராங்களோ அவங்க தான்மா முன்னணியில் வர முடியும். திராவிடத்தை பேசாமல் வேறு எதனா பேசுனாங்கன்னா இங்கே யாரும் முன்னால் வர முடியாது. அதனால் விஜயும் அதை ஒட்டியே தான் அவரும் வராரு. bjp தான் இங்கே வேலையே இல்லையே, அதுதான் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. சும்மா இப்போ annamalai அப்படியே குச்சிக்கிட்டு இருக்காரு. நல்ல ஒரு காமெடி ஆக்டர் அவர்.
இல்லை, போராடுறவங்களுக்கு வந்து ஆதரவாக தான் நம்ம இருந்தாகணும் இப்போ. ஏன்னா வந்து ஒரு சாதாரண மனுஷன் பேசும்போது அவ்வளோ இதாக தெரியாது. என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஆள் ஒரு பெரிய ஆக்டர் பேசும்போது தான் அது வெளிப்படையாகுது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆக்டரும் வெளியே வந்துருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ என்ன சொல்கிறது, இப்போ ஜிவி பிரகாஷ் வந்து போல்டாக பேசுகிறாரு, அதே மாதிரி ஒவ்வொரு ஆக்டரும் சொல்லும் போகும்போது, இல்லை பெரிய அரசியல் கட்சி தலைவர்களே சொல்லும் போகும்போது இந்த neet ஒரு வெளியே வராமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீட்டால் வந்து ஒரு பிரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு மக்கள். என்னென்னா அது வந்து புரோஜனம் இருந்துச்சுன்னா யாருமே எதிர்க்க போகிறதில்ல. புரோஜனம் இல்லாத காரணத்தால் தான் எல்லாருமே எதிர்க்கிறாங்க. விஜயும் அதை வந்து போல்டாக நேற்று பேசுனது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.
பாஜகவுக்கு ஆதரவு இருந்தால் தானேம்மா பாதிப்பே வர்றதுக்கு. அதுதான் ஒன்றுமே இல்லாமல் கிடக்குது இங்கே. 40ம் dmk தானே வந்தது. திராவிடத்தை யார் பேசுகிறாங்களோ அவங்க தானே வந்தாங்க. பாஜக தான் ஒன்றுமே வரலையே. சும்மா 11% 12%ன்னு சொல்கிறாங்கன்னா பாமக ஓட்டு, இருக்கிற இந்த மற்ற கட்சி ஓட்டெல்லாம் தினகரன், ஓபிஎஸ் இவங்க ஓட்டை வச்சின்னு 11%ன்னு சொல்கிறாங்களே தவிர அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க மொத்தம் எவ்வளோ சீட்டு நின்னாங்க? அவங்க சீட்டு நின்னதை பாரு, கணக்கு பாரு. அப்போ 11%ன்னா நம்ம ஒட்டு மொத்தம் தமிழ்நாட்டு ஃபுல்லாக நின்றுன்னு 11% வந்துட்டவங்க வந்துட்டோன்னு சொல்கிறது என்ன சொல்கிறது?
அதாவது விஜய் சொன்னது வந்து தவறு கிடையாது. நீட்டிருந்து இப்போ வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டுங்க வந்து பாதி பேர் வேணுன்றாங்க, பாதி பேர் வேண்டான்னு சொல்கிறாங்க. அதனுடைய கருத்து தான் விஜய் சொல்கிறாரை பற்றி. விஜய் சொன்ன சொல்லுக்கும் அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
வாரியாப்பா, இங்கே ஓட்டே இல்லையேங்க. அவங்களுக்கு என்ன பற்றி என்ன இருக்குங்க? அவங்களுக்கு என்ன இங்கே ஓட்டு வங்கி இல்லையேங்க.
இல்லை, அரசியல் தான் இவ்வளோ நாள் இல்லாத இப்போ அரசியல் வந்த பிறகு நீட்டு இவர் அரசியல் வரும்போது நீட்டு இருந்துச்சுலா, அப்பமெல்லாம் அரசியல் பேசுகிறார். மற்ற மற்ற நடிகர்லாம் நீட்டை பற்றி பேசுனாங்க அரசியல் வரதுக்கு முன்னாடி. ஆனால் இவர் அரசியல் வந்த பிறகு நீட்டை பற்றி பேசுறாரு. இது அரசியல் காண்டி தான் பேசுறாரு. இருந்தாலும் வரைய இருக்கும்.
திராவிட கட்சியை திராவிடத்தை பேசினா தான் இங்கே வந்து ஆட்சிக்கோ எதுக்காக இருந்தாலும் வர முடியும். விஜய் இன்றைக்கே வருவார்லாம் என்னால் சொல்ல முடியாது. பிற்காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் திராவிடத்தை பேசினா தான் இங்கே நடக்கும்.
அதாவது அப்படின்னு பார்க்க போனால் கமலஹாசன் கூட அவர் கூட சார் வந்திருக்காங்க. அதனால் கூட வந்து ஆரம்பத்தில் சொன்னாங்க. அதனால் யாருக்கும் பாதிப்பும் கிடையாது, லாபமும் கிடையாது. அவங்கவுங்க நிற்கிறது வந்து அவங்கவுங்களுடைய இதுக்கு தான் நிற்கிறாங்க. மக்களுடைய இது விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிற்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
திமுக தான் நீட்டை ஒழிச்சிருவோன்னு சொல்லி ரொம்ப நாளாக அவங்க தானமா போராடிட்டு இருக்காங்க. விஜய் இன்னைக்கு வராரு, அதை கையில் எடுக்கிறாரு, நீட்டை பற்றி கையில் எடுக்கிறாரு. அது பொதுவான பிரச்சனையாக, மக்கள் பிரச்சனை, அது அதை பொதுவாக பேசுகிறாரு. திமுக தான் அதுக்காக 2-3 டைமு சட்டம் இயற்றி கூட ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஒன்றும் இன்னும் பதில் இல்லை. கண்டிப்பாக இப்போ இருக்கிற எல்லா மாநிலங்களும் இப்போ குரல் கொடுக்கறதுனால கண்டிப்பாக திமுகவால் தான் நீட்டை ஒழிக்க முடியும். மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் ஆதரவு குரல் தரலாம். பலம்தாம்மா திமுகவுக்கு பலம்தான். திமுக தான் நீட்டை கையில் எடுத்தது. திமுக தான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்குது. அதனால் பலம்தான். யார் வேணாலும் பேசலாம் கொள்ளலாம். ஆனால் முதல்ல குரல் கொடுத்தது யார், இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறது யார், இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் எதிர்கட்சிங்கெல்லாம் நீட்டை ஒழிக்கலையா ஒழிக்கலையான்னு யாரை கேட்டுட்டு இருக்காங்க? திமுக தானே கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் திமுக தான்.
பாஜகன்றது ஒரு இந்து அமைப்பு, அதை கட்சியை விட்டுருங்க. பாஜகன்ற ஒரு இந்து அமைப்பு மாதிரி ஆகிப்போச்சு தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு. அப்படின்ற போது விஜயனுடைய வரவு வந்து பாஜக லாபம் தான்.
இல்லை பாதிப்பு தானே. அது என்ன சொல்கிறதுன்னா, விஜய் வந்து டைரெக்டாக வந்து bjp கட்சியை எதிர்க்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டோம்னா, இதே மாதிரி நீங்கள் வந்து இதை தான் எதிர்க்கிறாரு. அவங்க neet தேர்வு தான் எதிர்க்காரே தவிர பாஜகவை bjp எதிர்த்து அவர் பேசலை. என்னது நேற்று பேசின மீட்டிங்கில் அவர் என்ன சொல்கிறது, அதுலேயுமே அவர் அரசியலில் வந்து நல்லா சொன்ன ஒரே ஒரு கருத்துனா, அந்த நீட்டை வந்து கொண்டு வரதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அது மட்டும் தான் சொன்னாரே தவிர பாஜகவையோ பிஜேபியோ அவர் என்றைக்குமே எதிர்த்து பேசலை. அதனால வந்து அதுபடி கொண்டு போயிட வேண்டாம். அவர் நீட்டை தான் எதிர்க்கிறத தவிர பாஜகவை எதிர்க்கல அப்படின்னு.
காலையில் ஒன்று பேசுகிறாரு, சாயந்தரம் ஒன்று பேசுகிறாரு.
நீட்டுன்னு இல்லை, தமிழ்நாட்டு அரசியல் எடுத்தாலே அது bjp விட annamalai தான் பாதிப்பு.
Annamalai பதறது தான் நீட்டு யார் பேசினாலும் சரி, கல்வியை பற்றி பேசினாலும் சரி, கல்வி தரத்தை பற்றி பேசினா, சுகாதாரத்தை தமிழ்நாட்டை பற்றி பேசினாலே வட மாநிலத்தை விட அதிகமாக bjp பயப்படுறத பதறத ஒரே ஆள் annamalai தான். annamalai தான் பெரிய அபயம்.
மக்களுக்கே சம்மந்தமே இல்லை, எல்லாம் அவன் சொல்கிறதா சட்டம் எல்லாமே. அப்போ என்னத்துக்கு ஜனநாயகம் எதுக்கு, ஒரு கான்ஸ்டியூஷன் எதுக்கு? 140 கோடி மக்கள் ஓட்டு இந்த ஒரு நல்ல பேர் வாங்கியாச்சு. இந்த வாட்டி அமைதியாக நடந்திருக்கு எல்லாமே. ஒரு ஜனநாயகம்ன்றது நம்ம நாடு பார்த்து தான் மற்ற நாடுகள்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா 140 கோடி ஜனங்களை வந்து ஓட்டு போடுறாங்கனாக்கா, தேர்ந்தெடுத்துக்கிறாங்கனாக்கா அது எவ்வளோ பெரிய சிரமம், எவ்வளோ பெரிய எத்தனை கட்டமாக நடந்திருக்கு, எவ்வளோ அமைதியாக நடந்தது. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இதுதான் உண்மையாக அமெரிக்காவோட நம்ம நாடு இந்தியா நாடு வந்து பெரிய நாடாக, பெரிய ஜனநாயக நாடாக, ஒரு நல்ல அருமையான ஒரு சட்டத்தை நடக்கிற நாடாக நமக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கு. அவங்க அப்படின்றது கொஞ்சம் திணிக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் அதிகமாக திணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி அப்படின்னு இந்தியா இருக்குது. பல மொழி இருக்குது, பல சம்ஸ்கிருதம் இருக்குது, பல உடம்பு இருக்குது, பல என்ன சொல்லுவாங்க கல்ச்சர் இருக்குது, ஒவ்வொரு சாங்கியம் இருக்குது, ஏகப்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க. ஓகே, அந்த மாதிரி நாட்டில் வந்து எம்மதம் சம்மதமாக எந்த ஒரு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகணும். இந்தியன் அண்ணாக்கா உன்னை வெட்டினாலும் ஒரு ரத்தம் தான், என்ன வெட்டினாலும் ஒரே ரத்தம், அது இந்தியன் பிளட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதில் தான் போகணும். மற்றபடி எனக்கு ஒரு கொள்கை இருக்குது, எனக்கு ஒரு சித்தாந்தம், எனக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குன்னா அது எனக்கிட்ட தான் வச்சு அடுத்த மேலே திணிக்கக்கூடாது. என் வீட்டோட தான் வச்சு வீட்டில் தான் கேட்குறது இல்லை. இப்போ எனக்குன்னு ஒரு பர்சனல் ஒரு இது இருக்குது, அதை போய் என் ஒய்ஃப்கிட்டயோ என் பசங்கக்கிட்ட திணிச்சா அது வந்து நீ உங்களோட இது, இதுக்கு வந்து எனக்கு செட் ஆகாது. எனக்கு வந்து நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், நீ வந்து என்னை வந்து இன்ஜினியர் ஆகணும்னு ப்ரெஷர் போடுற. ஓகே, அது வந்து என்னோடக்குன்னு ஒரு இது ஃப்ரீடம் இருக்கு இல்லையா? See, what I want to be become is my own personality dream, கரெக்டாக ஆட்டிடியூடு. அதில் வந்து don't involve, don't push up, don't pressure.